வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. சுகாதார சேவைகளை மக்களுக்கு விரைவாக வழங்குவதில் ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நாட்டின் வளர்ச்சியில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பு அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழித் தாக்குதல் காரணமாக லெபனானிலிருந்து 12 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வெளியேறியுள்ளனர். ஆசிய ரக்பி போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஹரியானா மாநிலத்தில் நாளை மறுநாள் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அங்கு இன்று மாலை 5 மணியுடன் பிரச்சாரம் முடிவுக்கு வந்துள்ளது. 90 தொகுதிகளில் நடைபெற இருக்கும் வாக்குப்பதிவிற்கு தேவையான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணியில் அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். வாக்கு எண்ணிக்கை வரும் 8ஆம் தேதியன்று நடைபெறுகிறது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கும் அன்றைய தினம் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இதனிடையே ஜம்மு காஷ்மீரில் 3 கட்டங்களாக நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் 63.88% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பஞ்சாயத்து மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் ஏற்பாடுகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. மக்களவை மற்றும் சட்டப்பேரவைத் தேர்தல் அமைதியாக நடைபெற்று முடிந்த நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஜம்மு காஷ்மீரில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டப்பேரவைத் தேர்தலுக்காக பணியமர்த்தப்பட்ட பாதுகாப்புப் படையினர் வரும் டிசம்பர் மாதம் வரை அங்கு தொடர்ந்து பணியில் இருப்பார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வலிமை மிக்க நாடாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக உலக நாடுகளின் பார்வை தற்போது இந்தியாவை நோக்கி திரும்பியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உலகமே தற்போது இந்தியாவை எதிர்பார்ப்புடனும் நம்பிக்கையுடனும் பார்ப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுகாதார சேவைகளை மக்களுக்கு விரைவாக வழங்குவதில் ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த இயக்கத்தின் கீழ் புறநோயாளியாக சிகிச்சை பெற 5 கோடிக்கும் மேற்பட்டோர் பதிவு செய்து ஆவணங்களை பதிவேற்றம் செய்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சியில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்கேற்பு அவசியம் என்று மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள அவர் நியூயார்க்கில் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் தலைவர்களை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள அமெரிக்க தொழிலதிபர்கள் முன்வர வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார். தொழில் தொடங்குவதற்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்துவதற்கும் கட்டமைப்பு வளர்ச்சியை மேம்படுத்துவதிலும் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
உலக அளவில் போட்டியிடும் வகையில் நாட்டை மேம்படுத்துவதற்கு உறுதியான விதிமுறைகள் அவசியம் என்று மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று கர்மயோகி திட்டம் குறித்த கருத்தரங்கில் பேசிய அவர், இந்தியாவின் ஆட்சி முறையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்துடன் கூடிய அணுகுமுறை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கினை அடைவதற்கு பங்களிப்பிற்கு உரிய விதிமுறைகள் என்ற நிலையை எட்ட வேண்டியது அவசியம் என்றும் திரு ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஜெர்மன் அதிபரின் பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜென்ஸ் பிளாட்னரை புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு ஜெய்சங்கர், இந்த சந்திப்பின்போது இந்தியா ஜெர்மனி இடையே நடைபெறவுள்ள அரசு நிலையிலான ஆலோசனைக் கூட்ட முன்னேற்பாடுகள் குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே திரு ஜெய்சங்கர் நாளை இலங்கை செல்கிறார். இலங்கை அதிபராக திரு அனுரா குமார திசநாயகே பொறுப்பேற்ற பின்னர் முதல் முறையாக கொழும்பு செல்லும் வெளியுறவு அமைச்சர் அந்நாட்டுடனான இந்தியாவின் நல்லுறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அதிபரை சந்தித்த பின்னர் இலங்கை பிரதமர் திருமதி ஹரிணி அமரசூரியாவையும் சந்தித்து திரு ஜெய்சங்கர் பேச்சு நடத்தவுள்ளார். தெலங்கானா மாநிலத்தில் முன்னோடி திட்டமாக குடும்ப சுகாதார அட்டைகளை டிஜிட்டல் முறையில் வழங்கும் திட்டத்தை அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி இன்று தொடங்கி வைத்தார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த நபர்களுக்கு சுகாதார வசதிகள் அளிப்பதுடன் இந்த அட்டைகள் மூலம் ரேஷன் பொருட்களையும் பெற்றுக் கொள்ள முடியும் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களைக் காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் 6ஆம் தேதி அன்று மகத்தான விமான ஃபிளை பாஸ்ட் மற்றும் ஏரோபாட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 46 புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இந்த காலகட்டத்தில் 9 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன் மூலம் 31 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில்துறை வளர்ச்சியில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாகவும் அந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஆன்மீக மற்றும் ஆரோக்கிய சுற்றுலாவிற்கான சிறந்த கிராமமாக தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டம் மேல்கலிங்கம்பட்டி கிராமம் தேர்வு செய்யப்பட்டு மத்திய அரசின் சுற்றுலா விருதை பெற்றுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற உலக சுற்றுலா தின நிகழ்ச்சியில் இந்த விருதை பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக அரியூர் நாடு ஊராட்சி மன்ற தலைவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சி. நாகலிங்கம் என்னுடைய பெயர். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை வட்டாரம் அரியூர் நாடு ஊராட்சி மன்ற தலைவராக நான் பணியாற்றி வருகின்றேன். அந்த நம்மருவி என்ற இடத்தில் அந்த புதிதாக ஊராட்சியின் சார்பாக அந்த நிர்வாகத்தை எடுத்து டெண்டர் விடுவது ஊராட்சிக்கு முதல் முதலாக குறைந்த அமௌண்ட்டில் அங்கே டெண்டர் விடப்பட்டு வருகின்ற சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியாகவும் எழுச்சியாகவும் கொல்லிமலையில் வந்து இங்கே சென்றடைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தை கருத்தில் கொண்டு அந்த கிராமத்து மக்களை அவர்களை அங்கே அந்த செக் போஸ்ட் பணிக்கு அமர்த்தப்பட்டு இன்றைக்கு அதனுடைய சீரும் சிறப்புமான அந்த பணிகளை மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் அந்த அளவில் அங்கே சிறப்பான ஏற்பாடு போன வருடம் செய்ததன் பேரில் இந்த ஆண்டு உலக சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான சுற்றுலா விருதினை டெல்லியில் நடந்த அந்த உலக சுற்றுலா நிகழ்ச்சியில் எனக்கு விருதுகளை பெற்றிருக்கின்றோம். எனது ஊராட்சிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற வகைகளில் இந்த விருது பெற்றதற்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நன்றி.
இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல் காரணமாக லெபனானிலிருந்து 12 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வெளியேறியுள்ளனர். லெபனான் அமைச்சரவைக் கூட்டத்தில் இதனை தெரிவித்த அந்நாட்டு அரசு, வெளியேறியவர்களில் பெரும்பாலானோர் தங்கள் குடும்பத்தினருடன் வேறு பகுதிகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. விமான தாக்குதலிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அரசு மற்றும் தனியார் அலுவலக கட்டிடங்களில் அவர்கள் தஞ்சமடைந்திருப்பதாகவும் மேலும் பலர் சிரியாவிற்கு சென்றிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹெஸ்புல்லா அமைப்பினரின் நிலைகளை குறிவைத்து கடந்த சில தினங்களாக பெய்ரூட்டில் இஸ்ரேல் ராணுவத்தினர் தொடர் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கு மற்றும் கிழக்கு லெபனானில் இஸ்ரேல் படையினரின் தரைவழி தாக்குதலால் அங்கு தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. பறவை காய்ச்சல் நோய் காரணமாக வியட்நாம் மிருகக்காட்சி சாலையில் 12 புலிகள் மற்றும் சிங்கங்கள் மற்றும் ஒரு சிறுத்தை உயிரிழந்துள்ளன. டாங்நாய் மாகாணத்தில் உள்ள இந்த மிருகக்காட்சி சாலையில் உயிரிழந்த விலங்குகளின் ரத்த மாதிரியை பரிசோதனை செய்ததில் பறவை காய்ச்சல் நோய் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக வியட்நாம் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விலங்குகளுக்கு அளிக்கப்பட்ட கோழி இறைச்சி உணவிலிருந்து தொற்று பரவியிருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பங்கு சந்தைகளில் தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் சரிவு காணப்பட்டது. அனைத்து துறைகளிலும் பங்குகள் விற்பனை அதிக அளவில் நடைபெற்றதால் கடந்த 2 மாதங்களில் இல்லாத வகையில் இன்று தேசிய மற்றும் மும்பை பங்குச் சந்தைகள் வீழ்ச்சியுடன் நிறைவடைந்தன. பங்கு வர்த்தகம் நிறைவடைந்தபோது சென்செக்ஸ் குறியீடு 1769 புள்ளிகள் குறைந்து 82,497ஆக இருந்தது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி குறியீட்டு எண் 546 புள்ளிகள் குறைந்து 25,250ஆக முடிந்தது. சுமார் 2.1% வீழ்ச்சியாகும். மேற்காசியாவில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக பங்குச்சந்தை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ரக்பி போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடவர் பிரிவிற்கு மோஹித் காட்சியும் மகளிர் பிரிவிற்கு ஷிகாவும் கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இப்போட்டி காட்மாண்டுவில் நாளை தொடங்குகிறது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இன்று தொடங்கியது. முதல் ஆட்டத்தில் ஸ்காட்லாந்து அணி 16 ரன் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. உலக ஜூனியர் டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் சுக்லா வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார். தென்கொரியாவின் சுன்ச்சியானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 51 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. சுகாதார சேவைகளை மக்களுக்கு விரைவாக வழங்குவதில் ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நாட்டின் வளர்ச்சியில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பு அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல் காரணமாக லெபனானிலிருந்து 12 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வெளியேறியுள்ளனர். ஆசிய ரக்பி போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.